நண்பர்களே, இன்னையோட vlog தான். நாம் இன்னைக்கு காலையிலே எழுந்துச்சி நம்ம போயிட்டு நம்ம கிவ்அவே கொடுக்குறதுக்காக கப்பி மாலி வாங்க கிளம்பிட்டோங்க. அதனால் அக்வேரியம் போனால் செம்ம சாக்கு பெரிய ஒரு alligator gar வச்சுருக்காங்க. பெரிய சைஸ் இல்லைங்க, இவ்வளோ பெருசுங்காட்டி Arowana அதுக்கு மேலே பெருசாக இருக்குங்க. த்ரீ ஃபீட்டுக்கு Arowana வச்சுருக்காங்க. நம்மளதெல்லாம் ஒன் ஃபீட்டுக்கு அவ்வளோ பெருசு. இது நேரில் பார்க்கல உங்களுக்கு ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நேரில் வேறு மாதிரிங்க. பீஸ்க்கு பெரிய டேங்கே வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வேறு மாதிரி இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மௌலி, பாண்டா மௌலி, அது இதுன்னு வெரைட்டி வெயிட் வெரைட்டியாக வச்சுருக்காங்க பயங்கரமாக. கப்பீஸ், ஃபேன்சி கப்பீஸு, அப்புறம் ஸ்பாட்டட் கேட்ஃபிஷ் நிறைய இருக்குது. இதை தான் எல்லாரும் வாங்க சொல்கிறீங்க. ஆனால் நம்ம இதை தான் நம்ம வாங்க முடியலைங்க. ஏன்னா இது எல்லாம் டேங்க்கு நார் அடிக்கணும். அதுக்கப்புறம் லாப்ஸ்டர் பாருங்கள், கலர் கலராக இருக்குங்க லாப்ஸ்டர். என்னங்க இவ்வளோ கலரேஷன்ல எல்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே இருக்கிற ரெண்டு மூணு ஃபிஷ்ஷுக்கிட்ட அப்படியே அட்டி போட்டுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு, அப்புறம் மண்டை வீங்கி இருந்தாங்க, அவன்கிட்டையும் கொஞ்சம் நேரம் நம்ம விளாண்டுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குயிக்காக இருக்குங்க, கலர் கலராக குயிக்காக இருக்குது. இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க, பயங்கர கலரேஷனில். அப்புறம் பார்த்தா நம்ம ஆமை பையன் உள்ளே மிதந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் அவனையும் ஒரு அட்டி போட்டு கடைசியாக நம்ம கிவ்அவேக்கு வாங்க வேண்டியதெல்லாம் நம்ம வாங்கிட்டு அப்புறம் நாமளும் அங்கேருந்து கிளம்பிட்டோம் நண்பர்களே. அதனால் நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.